வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டில் காவல்துறை சார்பில் போதைப்பொருள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பேர்ணாம்பட்டு நகராட்சி எதிரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்ஸ்பெக்டர் ருண்மநாதன் தலைமையில் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பேர்ணாம்பட்டு நகர் மன்ற துணைத் தலைவர் மற்றும் செயலாளர் அலியார் ஜிபோர் அகமது கலந்து கொண்டு போதைப் பொருள் குறித்து பேசுகையில், போதைப் பொருட்களின் அடிமைகள், ஆனால் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய மனிதநேய மக்கள் கழகத்தின் மாநில செயலாளர் அங்காளன், சமூக ஆர்வலர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.